இதைத்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அஞ்சாறு லட்சம் செலவழிச்சு பிறந்த நாள் செய்கிறேன். ஸ்ரீலங்காண்டி இங்கிருந்து அனுப்புறதுக்கு எனக்குண்டா எனக்கு அந்த அளவுக்கு ஆக்கள் இல்லை.
ஆக்கள்.
நானே இதுவரைக்கும் உண்மையாக டிஷர்ட் அடிக்கணும்னு நினைக்கல.
ஆ
வணக்கம் ரோகலை. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, புதுசாக வன்னி உலகண்டு அடித்த டிஷர்ட் எல்லாம் போட்டுக்கொண்டே நிற்கிறாருன்னு யோசிக்காதீங்க. அப்படியே வீடியோவை தொடர்ந்து பாருங்க, உங்களுக்கும் என்னத்துக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களுக்கு என்ன பேர்?
எனக்கு சாயித்தன்.
சாயித்தன். சரியான இடத்தான் வந்திருக்கோம் உங்களுக்கு. என்ன இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்?
சரியா? இன்றைக்கு பிறந்த நாள் எனக்கு முப்பத்தஞ்சு.
பிறந்த நாளா? எத்தனாவது? முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சாயிரம் தெரியலையே,
அப்போ இந்த சின்ன படிக்க மாதிரி இருக்கும்.
சின்ன படிய மாதிரி இருக்குது.
அப்படி இருந்தால் நல்லா.
ஆ சரி, நாங்கள் கிளிநொச்சி சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம்.
ஆ
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா.
உங்களுக்கு பர்த்டே விஷ் பண்ணி கொஞ்சம் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்கணும்.
ஆ
யார் அனுப்பியிருக்கணும்?
எனக்கு என்றால் உண்மையிலேயே தெரியலை, நான் பயங்கர யோசனையாக இருந்தது.
ஆ
நேற்று நீங்கள் எடுத்து இடம் கேட்டோடனே அப் அந்த அப்பையிலேருந்து எனக்கு மைண்டுக்குள்ளே என்ன செய்ய, யார் எப்படி என்று சுற்றி கொண்டே இருந்தது.
ஆ நாங்களும் குழப்பி போட்டோங்களோட கேனே, நாங்களும் குழப்பிட்டோங்களோட கேனே.
ஆ அதான் யாருண்டு சுற்றி கொண்டே இருந்தது.
ஆ
இன்றைக்கு விடிய வீடியோ ஒன்று எடுக்க போகணும். சரி, இவே வரீங்கன்னா வேண்டிய அலுவல் ஆரண்டு முதல் பார்த்துட்டு வீடியோ எடுக்க போகணும்னு நினச்சி கொண்டிருந்தேன்.
ஆ
ஏதோ ஒரு விஷயம் ஒன்றில் என்ன பார்க்கணும் ஒன்று யோசிக்கிறாங்களோ இல்லை அது என்னென்னு தெரியல.
ஆ ஆ
ஆனால் எங்கேருந்து வந்தன்றது வந்து ஊகிக்கலாமே இருக்குது. இந்தியா ஃபாரினான்னு சொன்னீங்கன்னா நான் ஓரளவுக்கு சொல்லுவேன்.
ஸ்ரீலங்காலாண்டா யார் அனுப்பிக்கணும்?
ஸ்ரீலங்காண்டி இங்கேருந்து அனுப்புறதுக்கு எனக்குண்டா எனக்கு அந்த அளவுக்கு ஆக்கள் இல்லை.
ஆக்கள் இல்லையா?
இல்லை,
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் அனுப்ப மாட்டாங்க.
வீட்டில் இருக்கிறவங்களை அனுப்ப மாட்டாங்க.
ஒரு கேக் தனியாக தான் அனுப்பியிருக்காங்க.
வீட்டில் இருக்கிறவங்களை அனுப்ப மாட்டாங்க.
ஆ அவள் பொருந்தாண்டா?
பொறினண்டால் எந்த பிறந்த நாள் இன்றைக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா இருக்கிறார், சூசியில் இருக்கிறார்.
ஆ
அவருக்கு மட்டும்தான் உண்மையிலே பொறினில் உள்ளாக்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள்ன்ட்டு ஒரே ஒரு அண்ணாக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ அப்படியா?
ஓ அவருக்கு பாஸ்கரன்.
அவருக்கு என்ன பேர்? பாஸ்கரன்.
ஓ அவர் எனக்கு வந்து போன பிறந்த நாளுக்கு வந்து போன ஒன்று கிஃப்ட் தந்தவர்.
ஆ ஆனால் பாஸ்கரன் பேரில் வேற இல்லை, நம்ம
ம் அப்போ யாருன்னு தெரியல,
வேறு தான் அனுப்பியிருக்கு.
என்ன சொல்கிறது.
சரி, அப்போ கிஃப்ட்டுகளை பார்ப்போம். என்ன
ஓ யாருன்னு தெரியல. யாருன்னாலும் சந்தோஷம்.
உங்களோட ஃபோட்டோ போட்டு நல்ல ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கணும்.
எந்த ஃபோட்டோவோட அனுப்பி இருக்குதா?
ஆ
அதுதானே
ம் கேக் பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, வடிவாக இருக்குது.
ஆ அப்படியா இருக்கேண்ணே.
ஓ நானே இப்படியெல்லாம் கேக்கெல்லாம் செய்து பார்த்ததில்லை.
வெள்ளை வெள்ளை கேக் அனுப்பியிருக்கு. வெள்ளை உள்ளம் படைச்சவர்னு சொல்லி.
ஆ
ஆ என்ன
அப்படியா?
அதோட அதை சரி, அதை மேசையில் வைப்போம். என்ன இல்லை ஸ்பெஷலாக என்ன ஒரு கிஃப்ட் ஒன்று அனுப்பியிருக்கிறோம். ஓப்பன் பண்ணி பாருங்க என்னண்டு உங்களுக்கு இருக்குது.
ஆ நானே இதுவரைக்கும் உண்மையாக டிஷர்ட் அடிக்கணும்னு நினைக்கல.
ஆ அதுவும் ஒயிட்லாம் வந்திருக்கேண்ணே.
அதுதான் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது உண்மையிலேயே தான்.
நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா கிஃப்ட்டு? ஆ ஆ ஓகே சரி. அடுத்து இன்னொரு கிஃப்ட்டுமே அனுப்பியிருக்குன்னா அதையும் பார்ப்போம் வேணா.
என்ன கொண்டு அனுப்பியிருக்கணுமா? அப்போ இதை கவனமாக வைப்போம்.
சரி, அதை கடைசியாக போட்டுட்டு ஃபோட்டோ எடுப்போம்.
அதுதான் அதுதான் நானும் நானே இந்த அளவுக்கு உண்மையாக அழகோடுத்தி பார்க்கணும்னு நினைக்கல.
சரி, அது சும்மா மூடி தான் மேலே போட்டு.
ஓகே, காசு வந்துருக்கு
கேஸ் வந்திருக்கு என்ன? எவ்வளோ வந்திருக்கு?
பதினஞ்சு.
பதினஞ்சாண்ணே?
ஓ
ம் சரி, அப்போ யார் அனுப்பியிருப்பினா
ஆறுன்னு உண்மையிலே தெரியல.
தெரியலையா?
இல்லை,
அவள் அனுப்பினாக்களுக்கு என்ன சொல்கிறது?
அனுப்பினாக்களுக்கு வந்து என்ன சொல்கிற, இனி இல்லைன்னா சந்தோஷமா இருக்குது.
ஆ
எந்த பிறந்த நாளில் இப்படி ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குன்றதை நினைக்கிறேன்.
ஆ ஆனால் அனுப்பினாங்கள் கவலைப்பட போகிறேன், யாரும் வந்து கெஸ் பண்ண இல்லைன்னு.
அதுதான் எனக்கும் தெரியாமல் இருக்குது.
ம்
நான் இந்த அளவுக்கு வெறுமண்டே எதிர்பார்க்கல உண்மையா.
வேறு மண்டே எதிர்பார்க்கலண்ணே.
ம்
முதல்ல இப்படி சர்ப்ரைஸ் கிடைச்சிருக்கா அப்பயாச்சும்?
அப்படி நாங்கள் போன முறை போனோண்டு வந்து அந்த வேல் அது வந்து அப்படியே எதேச்சியாக வந்த இடத்துல என் பிறந்த நாள் கணக்காக கொண்டு வந்து வந்துடும்.
ஆ ஆ
ஆ
சரி, அப்போ யார் அனுப்பினும் கெஸ் பண்ணுங்க பாப்போம். ஃபாரின்ல இருந்தால் வந்திருக்கு.
பொருளில் இருந்தால் வந்திருக்குதா?
ஓ
பொருளில் இருந்து வந்திருக்குதுன்னு அதுதான் பொருளிலே எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா அவர் தான்.
அவர் மட்டும்தானே?
ஓ அப்படி என் பிறந்த நாள் தெரிஞ்ச அண்ணாண்டா.
சரி, வேற ரெண்டு பார்ப்போமா?
பார்ப்போம்,
ஆ ஆனால் அவர் கவலைப்பட போகிறாரு, நீங்கள் சொல்ல இல்லையே தண்டை பேர் என்று.
சொல்லிடுவோம் கடைசியாக பார்த்துட்டு.
ஆ பார்த்துட்டா? ம் சரி பாப்போம். வேணாம், அழகான பிரேமம் கொண்டு வந்திருக்கு.
பாஸ்கரன் அண்ணா பார்த்தீங்களா?
பாஸ்கரன் நான்
அவர் தான் அந்த என்ன சொல்கிறது, என் பிறந்த நாள் தெரிஞ்ச ஒரே ஒரு புறன்கார அண்ணாண்டா.
அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
அவருக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லையண்ணா. போன முறை வந்து எனக்கு நல்ல கிஃப்ட்டுகள் எல்லாம் தந்துட்டு போனவர். இந்த முறையும் வந்து எதிர்பார்க்காம செய்திருக்கிறார். எதிர்பார்க்கவே இல்லை நான் உண்மையிலேயே.
எதிர்பார்க்காம செய்திருக்காரு என்ன?
ஓ உண்மையிலேயே தான்
சரி
ரொம்ப சந்தோஷமா இருக்குது அண்ணாக்கு வந்து, அண்ணாக்கும் அண்ணாண்ட குடும்பத்துக்கும் வந்து என்ன சொல்கிறது, நன்றி.
சரி, அவர் சார்பாயும் உங்களோட ஃபேமிலி சார்பாயும் எங்கள் கிளிநொச்சி சர்ப்ரைஸ் சார்பாயும் திரும்பவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா,
வேர்ல்ட் என்றும் ஹாப்பியாக வாழ நாங்களும் வாழ்த்துக்கிறோம்.
நன்றி அண்ணா.
நன்றி.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா பிறந்த நாளுக்கு என்னக்கா சுட்டு தர போகிறீங்க?
ரோல்
ரோல் சுட்டு தர போகிற அக்கா. ரோலெல்லாம் நான் வேறு முன்னெல்லாம் பிடிச்சி கிடிச்சி ரெடியாக வச்சுக்கிறீங்க. என்ன உள்ளுக்கு என்ன கிடக்கு? ரஜியோ மீனோ? இன்றைக்கு வெள்ளிக்கிழமைன்றபடியாக மரக்கறி.
மரக்கறி.
இங்கே பாருங்க ரோலை, ஆடு ஆட்டுன்ற காலுகள் மாதிரி கிடக்கு.
வீட்டுக்கு.
ஆ இங்கே பாருங்க, இதுதான் ரசுக்கு தூள். என்ன
எங்களை துவைப்பணுமா?
இதை துவைப்பண்மா?
ம்
துவைப்ப மாவுக்குள்ளே இதை தூக்கி போட்டு பிரட்டி தான் அதுக்கு மேலே ரசுக்கு தூளை பூசணும். என்ன அப்போ இன்றைக்கு இந்த பிறந்த நாளுண்டு நீங்கள் ரோலெல்லாம் சுட்டு தாரீங்க.
ம் ரோல்
சின்ன பிள்ளைகளாண்டா இனிப்பு பண்ணாமல் பெரிய
பெரிய கண்டோட ஒரே பண்ண
சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமா?
அங்கே ஆறு இஞ்சு வர்றது, ஆறு இஞ்சு வர்றது. ஆ அம்மா
ஆ இப்படி இப்படி எல்லாம் பிரட்டி பிரட்டி வச்சுட்டு இது ரசுக்கு தூள் என்ன?
இப்போ இதுலே நீ இருந்தால் வேலை செய்ய போகிற போட்டு எடுக்கிற இங்கே வா. ஓகே
இங்கே பாருங்க அக்கா கரண்டியோட ரெடியாக இருக்கிறா.
அள்ளுறது
இந்த கரண்டி தான் எந்த கம்பெனின்னு தெரியாமல் கிடக்கு எனக்கு கனகாலமாக. அது ஒரு மர்மமாயே இருக்குது இந்த கேள்விக்குரிய விட.
இது எங்கட கம்பெனி?
அது பூவரசங்க மேனி.
பூவரச கம்பெனி.
இந்த எங்களோட கம்பெனி புறகுகள்லாம் பெரிய புறகுகள் என்ன,
ம்
எல்லாம் காடுகளுக்கு முறிச்சு கொண்டு வந்த சுள்ளி. இங்கே இப்படி தான் ஊதாங்குழல் அடுப்பு ஊதுறது முந்தினாக்கள் பாருங்க. இப்போ தட்டினோன்னா கேஸு மதுவும் இதுவும் பண்ணுறீங்க, கரண்ட் அடுப்புன்ட்டு ஊதாங்குழலெல்லாம் ஊதுறது இப்படி தான். ரோல் பொரியுதா? ஒரு ரோல் என்ன விலை கடையில்? நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா, அறுபது ரூபா.
எண்பது.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த சர்ப்ரைஸ் கிட்டு வந்ததெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதோட வந்து நாங்கள் வந்து பின்னேரமாக தான் கேக் வெட்டணும்னு வச்சுருந்தோம். நாங்கள் இப்போ என்ன சொல்கிறது, ரோலெல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். ரோலும் இந்த கேக்கை முண்டைக்கு வெட்டி சாப்பிட போகிறோம். இதுதான் இந்த பிறந்த நாள் என்ன சொல்கிறது செலிப்ரேஷன். இப்போ வந்து என்னது மொழுகுதிரி கொளுத்த போகிறோம். மொழுகுதிரி என்று யோசிக்காதீங்க, இதுதான் எங்களோட மொழுகுதிரி. இங்கே வடிவாக பாருங்க, இதுதான் மொழுகுதிரி. மொழுகுதிரியை கொளுத்தியாச்சு. ஊதுறது அடுத்தது.
தஸ்மி பாருங்க, ஹாப்பி பர்த்டே டு you.
பாடுங்க, கை தட்டுங்க ரெண்டு பேரும்.
நானே எனக்கு பாடுவோம் ஹாப்பி பர்த்டே டு you.
ரசிகா பாடு,
உங்க பாருங்க எவ்வளோ பேர் அக்கா எல்லாம் வந்திருக்கிறா பாருங்க. இப்போ நானே எனக்கு பாட வேண்டிக்கிறேன் ஹாப்பி பர்த்டே. ரைட், இங்கே ரோல் வந்திருக்கு.
கிட்ட போய் நின்று பாடுங்க ரெண்டு பேரும். நீயும் ரெண்டு பேரும் பாடுங்க. ரெண்டு
வாங்க வாங்க, இங்கே ரெண்டு பேர் பாருங்க. ரைட், ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க அப்பாவுக்கு.
கப்பி வெட்டு கப்பி வெட்டு.
சித்தா ஹாப்பி பர்த்டே சொல்லி விடுங்க. ஆ, இப்போ வந்து கேக்கை வெட்டுவோம். கிட்ட கொண்டு வந்து காட்டு. பார்த்தீங்களா, கேக்கில் அழகான என்னுடைய படம் வச்சிருக்கணும்.
படம் வச்சிருக்கணும்னு சொல்லணும், அழகான படம்னு சொல்லணும்.
அழகா சொல்றான் உங்களுக்கு பொறுக்காதே.
அழகா வச்சிருக்கணும் அவ.
ஆவு ஆவு மூன்றாவது அப்பாக்கு ஆவு.
நீங்க சின்ன வட்டி கொடுங்க, டச்சி தீத்தி விடட்டும். அக்கா கதிரையாண்ட கூட அவர் இருக்கட்டும். கதிரையில
ஆ ஆ
இருங்க நீங்க கதிரையில
பாருங்க, பெருசா வளர்ந்தபடியா சின்ன பிள்ளைகளுக்கு கெட்டது இல்லை. சிதா இதுங்க.
அங்க இங்க பாருங்க தச்சி, இங்க பாருங்க தச்சியா.
ஆ ஆ நன்றியா திச்சான்.
நீ அடுத்தது நரசிம் பிள்ளை போங்க.
இந்தாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாது.
அப்பா இது
ஆ நீங்கள் சாப்பிடுங்க.
அடுத்தது நீ போ அக்கா, நீயும் போ.
நாங்க இருந்துதான் தீத்தம்மா. எப்படி
ஆ
சொல்லுங்க. இதுதான் இந்த
இதுதான் பார்த்தீங்கள் என்றால் என்ற துணைவியர். துணைவியர் சிரிக்கிறா. இங்கால என்னுடைய மகள், இங்கால மகன்.
ம் சரி சாப்பிடுங்க.
இதுதான் இந்த குடும்பம். அதை சொல்லுங்க.
அப்படிங்களா சொன்ன
ஆ காணும்.
திருப்பி எல்லாம் தீத்த மாட்டீங்களா?
திருப்பி தீர்த்தோங்க. அவட கடவுளே, எனக்கு தெரியும், எனக்கு தெரியவும் மாட்டுது.
கேட்டு வாங்கி சாப்பிட வந்து ம் பிள்ளைங்க அவளை சொன்ன
இங்கே கிஷோனா கொஞ்சம் பெருசாக ஒரு துண்டு வச்சுக்கிறோம். இதில் பார்த்தீங்களென்றால் பிரேம் என்ன போட்டு பிரேம் பண்ணியிருக்கணும். யார் தந்திருக்கண்டு பார்த்தீங்களென்றால் சுவிஸில் இருந்து பாஸ்கரன் குடும்பத்தினர். பாருங்க எப்படி வடிவாக இருக்கு. எதிர்பார்க்காமல் வந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட். பார்த்தீங்களென்றால் இவியல் ரெண்டு பேரும் தான் இந்த மச்சான் மேர். மச்சான் மேர் அப்படித்தானே?
பாருங்க, வடியா பாருங்க ஆக்கல.
படியா பாருங்க ஆகலையா? இவியல் ரெண்டு பேரும்
திருவிழால காணாம
கோயில் திருவிழாவில் காணாம போனாலும் தேடி பிடிச்சிட்டாங்க. ரைட், அடுத்தது வந்து இங்கே பாருங்க, ரோல் அப்படி எப்படி இருக்கும். நீங்கள் யார் சொல்லிட்டாரு? அக்காவா? அக்கா சிரிச்சு போட்டு போகிறாங்க.
போறங்க, நான் ரோல் சாப்பிட விட்டு கொண்டு இருக்கிறேன். சோஸ் கொண்டு வந்திருக்காங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. எல்லாரும் சேர்ந்து இப்போ சாப்பிட போகிறோம்.
எல்லாரும் சாப்பிடுவோமே.
பிள்ளையண்டி வந்துட்டு மற்றது அக்கா சுட்ட ரோல்.
கேக் வந்துட்டு
ஏன் என்னண்டு இவ்வளோ சின்ன நான் உருட்டினீங்க? இல்லை தெரியாமல் தான் கேட்குறோம். ஒரு கடி
ஒரு குடி
ஒரு குடி.
ஒரு குடி. ஆ பிள்ளைண்டிக்கு ரோலுக்கு சும்மா அப்படித்தான் இருக்கு. வெள்ளிக்கிழமை என்றபடியாக உள்ளுக்க மரக்கறியை வச்சுட்டோம், அதுதான் பெரிய பிரச்சனை. ஆ
ஓ வெள்ளிக்கிழமை வண்டைக்கு
எப்படி இருக்கு ரோல்?
சுடு சுடுது.
சாப்பிடுங்க.
ஆறட்டுமே, ஏன் அவசரப்படுறீங்க? என்ன பார்த்து பார்த்து எடுக்கிறீங்க? பெருசாக எடுக்கிறீங்களா சின்னதாக எடுக்கிறீங்களா? நல்லா இருக்குதானே பிளேண்டிக்கும் ரோலுக்கும். கேக் தேவையாண்டா கேக்கும் சாப்பிட்லாம். என்ன ஐசிங்காக வந்த கேக்கையே நாங்கள் வெட்டி இப்போ சாப்பிட்டோம்.
ஒரு மெட்டகேக் நல்லா சொப்டா இருக்கு உள்ள.
இதைத்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன அஞ்சாறு லட்சம் செலவழிச்சு பிறந்த நாள் செய்கிறேன். ஆக்கா
ஆடாம இல்லாம
இதைத்தான்
ஆடம்பரம் இல்லாத பிறந்த நாள். அப்பா
குட்டி பிறந்த நாள் நல்லா முடிஞ்சுது.
சொல்லுங்க, மரக்கறி ரைஸும்
மத்தியானம் வந்து மரக்கறியில் ரைஸ், அதை காட்டே போச்சுன்னா
மரக்கறி ரைஸ். இப்போ வந்து மரக்கறி ரோல், அரைமுட்டை கேக்.
கேக் மட்டும் முட்டைன்னு நினைக்கிறேன்.
வெள்ளிக்கிழமை வேறு முட்டை.
அது மச்சம் இல்லை.
முட்டை இப்போ மச்சம் இல்லாமல் ஆக்கிட்டாங்களோ சரியா, அது கேட்கணும் இருக்கா.
மரக்கறி முட்டை.
மரக்கறி மரக்கறி முட்டையோ? மரக்கறி முட்டையோ? உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சின்ன பிறந்த நாள் சிறப்பாக முடிஞ்சுது, அப்படித்தானே?
ம் குட்டி பிறந்த நாள் குட்டியாக முடிஞ்சது.
ம் முப்பத்தஞ்சு வயசுல கிழவன் பிறந்த நாள் கொண்டாடுறேன்னு திட்டாதீங்க, சரியா?
ஏ இது உண்மையா மச்சம் இல்லை ஏஞ்சல். கரண்டில் பொறிக்கிறது தானே.
முடிஞ்சா ஒரு வாழ்த்து சொல்லுங்க. சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ பாய்.
பாய்.